கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். சார் ரெண்டு குடையவன், ரெண்டு குடையவன் உச்சம் பெறுகிறார். ரெண்டுன்னா கண்ணு, ரெண்டுன்னா வேற என்ன, ரெண்டுன்னா பார்த்தீங்கன்னா உணவுப் பொருள், தொண்டை, வயிறு எல்லாம் உங்களுக்கு. நம்ம எல்லாம் வள்ளலாகிற நாள் அதெல்லாம். அதே ஒரு போனஸ் வந்துடு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அப்போல்லாம் நம்ம பெரிய தர்மவானாக மாறிடுவோம். பாவம் யாரோ அவசரப்பட்டாங்க, இந்த டேக் this அப்படின்ட்டு ஒரு 100 ரூபாலாம் கொடுப்போம், அப்படி 50 ரூபாலாம் கொடுப்போம். காரணம் என்ன அப்படின்னா அன்னைக்கு ஒரு 2 நாள் தான் எல்லா இஎம்ஐயும் கட்டாயிரும். நாலாவது நாளுக்கு அப்புறம் ஒன்றும் இருக்காது. நம்மளே அவன்கிட்ட தேவையில்லாமல் கொடுத்துட்டோமா, அவன்கிட்ட திருப்பி போய் கேட்கலாமாங்கிற மாதிரி. ஜாதகம்ங்கிறது நமக்கு எவ்வளோ முக்கியமோ அதோட முக்கியமான முக்கியம் எதுனா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். சார் ரெண்டு குடையவன், ரெண்டு குடையவன் ஒன்பதற்கு குடையவன் உச்சமடைகிறான். இதை விட வாழ்க்கையில் வேற என்ன சார் வேணும்? ரெண்டு குடையவன்னா தொழில்காரகன், தொழில்காரகன் உச்சம் பெறுகிறான். தொழில்காரகன் உச்சம் பெறும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து தனக்காரகன், பணத்தை தரக்கூடியவன், பணம் பணம் பல அப்படி விளையாடு, விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம், பெட்டிலாம் பணம், ஒரே பண மழை தான் போங்க, அப்படி சூப்பராக இருக்கு போறீங்க. ரெண்டு குடைவன் உச்சம் பெறுகிறார். ரெண்டுன்னா கண்ணு, ரெண்டுன்னா வேற என்ன, ரெண்டுன்னா பார்த்தீங்கன்னா உணவுப் பொருள், தொண்டை, வயிறு எல்லாம் உங்களுக்கு வந்து அந்த ரெண்டு தான் சார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ரெண்டுங்கிறது உணவுப் பொருள், உணவுப் பொருளில் கூட ஒரு ராசி வேணும் சார். நம்ம ஆசைப்பட்டது கிடைக்குதா அப்படிங்கிறது. நம்ம ஒரு பேச்சலராக இருந்தப்போ சார் எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் எப்போ பார்த்தாலும் அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நேராக போவார், புளியோதரை மிக்ஸ் வாங்கிட்டு வருவார். அந்த புளியோதரை மிக்ஸை கலந்து சாப்பிட்டு புளியோதரை சாப்பிடுவார் வீட்டில். அதுதான் அவருக்கு வேறு எதுவும் டிஃபன்லாம் செய்ய தெரியாது. எனக்கு அதை விட மோசம், எனக்கு ஒரு தோசை ஊற்றவே தெரியாதுன்னு வச்சுக்கிங்க. ஸோ அப்போது அந்த புளியோதரை மிக்ஸ் ரெடியாக இருக்கும், ஒரு டப்பாவில் போட்டு வைப்பாங்க. வெறும் சாதம் மட்டும் வைக்க தெரியும், அந்த புளியோதரையை மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவார். இப்படி இருந்தது. கல்யாணம் பண்ணிட்டார் சார். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய பணக்கார ஒரு லேடி. இவருக்கு வந்து அவங்களும் வெளியெல்லாம் போனது கிடையாது. இவர் தான் முத முதல்ல வெளியே கூப்பிட்டு போகிறார். ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போகிறார். கூப்பிட்டு போனவர் என்ன பண்ணுறாரு, அங்கே உட்காந்து இவருக்கு என்ன ஆர்டர் பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு இருட்டாக இருக்குது, ஒரு இருட்டாக இருக்குது, ஒரு கேண்டில் வெளிச்சம் மட்டும். இவருக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு பார்ட்டி மூடு அன்றைக்கி ஏதோ சாட்டர்டே நைட் போல் கூப்பிட்டு போயிருக்கார். கூப்பிட்டு போனவர் அந்த அந்த புக்லெட் எடுத்து அதில் அந்த ரைஸு இந்த ரைஸு டொமாட்டோ என்னென்னமோ பேர். சார் எனக்கு கூட நிறைய தெரியாது சார், நம்ம தம்பி சரவணன் தான் நிறையா பண்ணுவான் அதெல்லாம். இந்த tasted nuts with toasted with என்னென்னமோலாம் வரும் அதெல்லாம். எதையாவது ஒன்று போடுப்பா அப்படி ரெண்டு பன்னு திங்கிறதுக்கு இவ்வளோ சேட்டை அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு தான் அந்த வார்த்தைகள் டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் நல்லா வரும். அந்த டெக்னிக்கல் டேர்மில் என்னமோ ஒன்று சொல்லியிருக்கான்னு போட்டிருக்கான். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் சார்.
உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃப் கேட்குறாங்க, வேறு ஹோட்டல் போகலாமா? ஒரு மணி நேரமாக உட்காந்துருக்கோம், இன்னும் சாப்பாடு வரல. இது 5 ஸ்டார் ஹோட்டல், இவங்க இருந்து சமைச்சு தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இருந்திருந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு டப்பாவில் போட்டு மூடி கொடுத்துருக்காங்க சார். என்னன்னு பார்த்தா அதே புளி சாதம். அட பாவிகளா, கிட்டத்தட்ட 10 வருஷமாக இந்த புளி சாதம் தின்னுதான் முத முறையாக ஒய்ஃபோட சாப்பிட்லான்னு வெளியே வந்தா, இங்கே வந்தாலும் அதே புளி சாதம் தானா? என்ன அதுக்கு பேர் என்னமோ டமருனா என்னமோ ஒரு பேர் வச்சிருக்கான். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, அந்த ரெண்டு எல்லாருக்கும் அந்த ரெண்டுங்கிற ராசி கிடைக்காது. என்ன சைனீஸ் ஃபுட்டெல்லாம் வரும். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு சொல்லுவாங்க, மீன் சாப்பிட சைனீஸ் ஃபிஷ் சாப்பிட்டு என்ன இது மீன் மாதிரியே இல்லை, என்னமோ ஜிலேபி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்புறமா தான் அந்த சைனீஸ்காரன் சொல்லுவார், இது எங்கள் ஊர் ஃபிஷ்ஷு, இது வந்து இம்போர்ட்டட் ஃபிஷ்ஷு அதெல்லாம் சொல்லுவாங்க. அது எல்லாருக்கும் அந்த ராசி கிடையாது. சில பேர் பார்த்தோன்னா ஆசைப்பட்டபடி வீட்டில் சும்மா சண்டே ஆனால் சாட்டர்டே ஆனால் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு அழகாக மத்தியானம் உட்காந்து சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குற சுகம் இருக்கே, அதுதான் சுகம். எல்லாருக்கும் அந்த சுகம் கிடைக்கிறது இல்லை. எனக்கெல்லாம் ரொம்ப பாவம் சார். 24 மணி நேரமும் கேமரா, எனக்கு ஒரு ஓய்வே கிடையாது. அப்போ இந்த ரெண்டு குடையவன் உச்சம் பெற்றால் என்ன ஆகும்? நல்லா சாப்பிடுவீங்க, சூப்பராக இருப்பீங்க, நல்ல பணம் விளையாடும், சும்மாவே செலவு பண்ணுறது, ஏய் டேக் this அப்படின்ட்டு அப்படி கொடுக்குறது, ஏய் what you want you take this, இதெல்லாம் சில நேரங்களில் தான் களம் நமக்கு அந்த மாதிரியான சம்பளம் வந்த ஃபஸ்ட்டு டே நம்ம எல்லாம் வள்ளலாகிற நாள் அதெல்லாம். அதே மாதிரி போனஸ் வந்த டே இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போல்லாம் நம்ம பெரிய தர்மவானாக மாறிடுவோம். பாவம் யாரோ அவசரப்பட்டாங்க, இந்த டேக் this அப்படின்ட்டு ஒரு 100 ரூபாலாம் கொடுப்போம், அப்படி 50 ரூபாலாம் கொடுப்போம். காரணம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு ஒரு 2 நாள் தான் எல்லா இஎம்ஐயும் கட்டாயிரும், நாலாவது நாளுக்கு அப்புறம் ஒன்றும் இருக்காது. நம்மளே அவன்கிட்ட தேவையில்லாமல் கொடுத்துட்டோமா, அவன்கிட்ட திருப்பி போய் கேட்கலாமாங்கிற மாதிரி. இதெல்லாம் இந்த நேரம் பார்த்து நமக்கு யாராவது இதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு இதுவும் வேறு ஒரு 1000 2000 பிடிங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த ரெண்டு கூடிய உச்சமாகும் பொழுது இந்த மாதம் ஃபுல்லாகவே அந்த வைபிலே இருப்பீங்க ஜாலியாக. பிள்ளைக்கு ஒரு பலூன் வாங்கி தர துப்புல ஆட்டக்காரிக்கு 100 ரூபா, இந்த மாதம் ஃபுல்லாக ஆட்டக்காரிக்கு 100 ரூபா கொடுப்பீங்க சார். சார் வாழ்க்கையில் நம்மளை எப்போ தான் சார் மைனர் குஞ்சா மாறுறது? இந்த ஒரு மாதம் நீங்கள் மைனர் குஞ்சு சார், ஜாலியாக இருப்பீங்க. ஊரெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆட்டக்காரி சரளா அவர்கள் எல்லாம் போடுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது, ஊரில் அப்படி சொல்லுவாங்க. அது அந்த கிராமத்தில் நம்ம ரீட்டா டான்ஸுனா சூப்பர் தான் சார். எப்போ பார்த்தாலும் விழாலே இருப்பாங்க. இந்த ரெண்டு கூடையவன்னா என்னென்னா சந்தோஷம், மகிழ்ச்சி, ஜாலி, ஃபன்னு, மஜா, இதெல்லாம் ரெண்டு தான். சும்மாவே சந்தோஷமாக இருக்கிறது. 9 கூடையவன் பாக்யாதிபதி. பாக்யாதிபதிலாம் உச்சம் பெறுகிறாருன்னா என்ன ஆகும்னா அதிர்ஷ்டம் கொட்டும்.
நான் பாட்டுக்கு ஏதோ ஒன்று பண்ணேன், அது எங்கேயோ போய் எங்கேயோ போய் என்னவோ ஆயிடுச்சு. நான் ஆரம்பித்தது ஒன்று, ஆனால் நடந்தது ஒன்று. பெரும்பாலான காரியம் அப்படி தான் சார். நம்ம எதுக்காக போனோம் சொல்லுங்கள்? நம்மளை நம்ம அம்மாவுக்கு அப்புறம் அன்பாக பார்த்து நம்மளை மடியில் படுக்க வச்சு, அப்படியே உனக்கு என்னப்பா ராஜா உடம்பு சரியில்லையான்னு கேட்டு நமக்கு 2 இட்லியும் சட்னியும் எல்லாம் செஞ்சு கொடுத்து, நம்ம அப்படி ஒரு எண்ணத்தில் தான் கல்யாணம் பண்ணோம். நம்ம எங்கேயோ ஆரம்பித்தோம், அது எங்கே வந்து முடிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். அதாவது நம்ம நினைக்கிறதெல்லாமா நடந்துருது. இந்த 9 கூடையவன் உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும். அது என்னமோ தெரியல, அதிசயமாக என்னைக்கு இல்லாத திருநாளா இந்த மாதம் மட்டும் நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும். பொதுவாக சார் எங்கள் வீட்டில் அவள் சொல்கிறது தான் நான் கேட்பேன், நான் சொல்கிறத அவள் கேட்டதா சரித்திரமே கிடையாது. இந்த ஒரு மாதம் நீங்கள் சொல்கிறத அவன் கேட்பான். உங்களுக்கே ஆச்சரியம் வரும்னா பார்த்துக்குங்களேன். என்னங்க என்னாச்சு, சட்டையெல்லாம் ஒரே கசங்கி இருக்கு, அயன் பண்ணாமல் போட்டு போ அப்படிலாம் கேட்பாங்க. உங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்கும். இது நடக்கிறதெல்லாம் கனவா? அதுக்கு தான் ஆன்மீக பரிகார சேனல் டெய்லி பார்த்தீங்கன்னா இது போன்ற அதிர்ச்சிகள்லாம் உங்களுக்கு ஏற்படுறதை நீங்கள் உணரலாம். சார் சில நேரங்கள்ல நம்மளால நம்ப முடியாது. ஒருவேளை நம்ம ரகசியம் ஏதாவது வெளியே வந்துருச்சா, நம்மளை வலை விரித்து பிடிக்கிறாங்களா அப்படின்னு நீங்களே யோசிக்கிற அளவுக்கு நம்ம ஒய்ஃப் இப்போ உண்மையிலேயே நம்ம கடவுள் இருக்காரு. கடவுள் நம்ம முன்னாடி வந்து நான் தான் கடவுள்னு சொன்னால் கூட நம்ம நம்ப மாட்டோம். ஏன் சொல்லுங்கள்? கடவுளுக்கெல்லாம் ஒரு உருவம் கொடுத்து வச்சிட்டோம். பிள்ளையார்னா தும்பிக்கை வச்சிருப்பாரு, புல்லாங்குழல் ஊதிட்டு இருப்பாரு கிருஷ்ணர்னா நீங்களே ஒரு படம் போட்டு வச்சுட்டீங்க. அது மாதிரி தான் நம்ம ஒய்ஃபெல்லாம் இப்போ உண்மையிலே நம்மகிட்ட அன்பாக இருந்தால் கூட நம்மளால் நம்ப முடியாது. யாரோ நம்மளை பொறி வச்சு பிடிக்கிறதுக்கு எவ்வளோ வக்கீல் ஒரு ஐடியா கொடுத்துக்கிறான் அப்படின்னு தான் நீங்கள் யோசிக்கிறீங்களே தவிர, காரணம் என்னன்னா பொதுவாக இவங்க இப்படி இல்லையே, இது என்ன புதுசாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக இருக்கும். சில நேரங்களில் நமக்கு நல்லதே நடந்தால் கூட நம்ம மனசால அதை தாங்கிக்க முடியாது. சார் எனக்கெல்லாம் கூட வாழ்க்கையில் நல்லது நடக்குமா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். நம்ம மேனேஜர் நம்மளை கூப்பிட்டு பாராட்டுறது, குட் ஜாப்னு சொல்கிறது, இந்த மண்டையனுக்கு இவ்வளோ அறிவு இருக்கல நம்மளெல்லாம் பாராட்டுறான் அப்படின்னு. சரி, சில நேரங்களில் அற்புதங்கள்லாம் நடக்கும். அவனும் ஒரு மனிதன் தானே. ஸோ அப்போ அந்த மாதிரி இந்த 9 கோடி உச்சமாகும் பொழுது நடக்கும். கன்னிராசிக்காரர்கள் எதுக்கு சந்தோஷப்படுறீங்களோ இல்லையோ, முக்கியமாக உங்களை மடியில் படுக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சுவாங்க. அதுக்கு நீங்கள் ஜாலியாக இருக்க போறீங்க, சந்தோஷமாக இருக்க போறீங்க. இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு என்னப்பா நில்லுப்பா சாப்பிட்டுட்டு போறியா, என்னப்பா நீங்கள் டயர்டாக இருக்கியே, ஐயோ நீங்கள் ரொம்ப வேலையில் இருக்கீங்களே, ஐயோ அப்பா வேற வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு, டிவி ஆஃப் பண்ணு அப்படிம்பாங்க. உங்களால் அதிர்ச்சி தாங்கவே முடியாது. என்னடா நடக்குது இந்த வீட்டில், நீங்கள் வர்றதையே ஒரு ஃபெஸ்டிவலாக கொண்டாடுவாங்கன்னா பார்த்துக்கங்களேன். அடப்போங்க குருஜி, நீங்கள் சொல்கிற சார் நல்லா சிரிச்சிங்களா, ஹாப்பியாக இருந்தீங்களா, ஒன்று நல்லா புரிஞ்சிங்க.
ஜாதகம்ங்கிறது நமக்கு எவ்வளோ முக்கியமோ அதோட முக்கியமான முக்கியம் எதுனா நம்ம ஜாலியாக இருக்கிறது. பார்க்கில் போய் பார்க்குறேன் சார், போரூர் கார்டன் பேஸ் 2வில் தான் நம்ம தம்பி கையும் கூட வரும்போது பார்ப்பேன். பார்த்துட்டு ஹா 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 ஹான்னு சிரிக்கிறான். என்னடா சிரிக்கிறேன்னு கேட்டால் லாப்பிங் தெரப்பியான், சிரிச்சுன்னு இருக்கான். லூசு போய் உலகம் ஃபுல்லாக இருக்கான். நம்ம சேனலை பார்த்துட்டு ஜாலியாக சிரிக்கிறத விட்டு நீங்கள் ஏன் சார் லாப்பிங் தெரப்பிக்கெல்லாம் போகிறீங்க? என்னோட பதிவு ஒரு தடவை பார்த்தவங்க என் பதிவு மட்டும்தான் பார்ப்பாங்க. எழுதி வச்சிங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஜாதகமும் பார்க்கணும், ஜாலியாகவும் சிரிக்கணும். இந்த ரெண்டு நம்பரை பாருங்க, கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நடப்பது என்னங்கிறத நான் சொல்கிறேன். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற வேள்விகளிலும் யாகங்களிலும் கலந்து கொண்டு உங்களுக்கான வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கான பூஜைகளை செய்து தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.